எடுத்துங்க, நல்லா எடுங்க. அங்கிட்டு அங்கிட்டு திரும்ப போ. என் பேர் ஆறுமுகம், ஊர் குன்னூர்.
ஊர் இது எந்த இடத்துல இருக்குது இந்த இடம்?
இது வந்து கோல்கிட்ட இருக்குது, குன்னூர் பக்கத்தில்.
சரி சரி. இது எவ்வளோ ஏரியா நிலம்? அது
ஏரியா வந்து 7 புள்ளி நிலம்.
7 நிலம். இதில் என்னென்ன போட்டிருக்கீங்க?
இதில் கரும்பு, வாழை, நெல் போடுவோம்.
சரி. இப்போ இது பொருள்லாம் எப்படி இருக்குது? உங்கள் வேலை பார்த்தது எப்படி? இங்கே இந்த மோட்ரு எப்படி, அவுட்புட்டு எப்படி, எல்லாத்தையும் ஒரே இதாக சொல்லிடுங்க வரிசையாக.
நல்லா இருக்குது. 2 கிணத்துக்கும் போருக்கும் போட்டால் கரண்ட் மோட்டாரை காட்டிலையும் தண்ணி அடிக்குது. இது யாராக இருந்தாலும் நம்பி போடலாம், பயப்படாதீங்க.
ஆமாம். எங்கள் வேலை எப்படி இருக்குது?
உங்கள் வேலை கரெக்டான வேலை. நல்லா அவங்க சொன்னது மாதிரி வந்து கரெக்டாக பண்ணி ஓட்டி கொடுத்துட்டாங்க.
சரி. ரேட்டு வகையில் எப்படி?
ரேட்டு வகை அடுத்த நான் ஒரு குறைஞ்சது ஒரு 2 வருஷமாக நான் விசாரிக்கிறேன். ஒரு 10 கம்பெனியை விசாரிச்சிருப்பேன். இந்த கம்பெனி ரொம்ப கம்மியான விலை, ரேட்டு கம்மியான ரேட்.
சரி. நீங்கள் மற்றவங்களுக்கு இது ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா அந்த இதை?
கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ஆளுக்கு பூரா, கேட்குற ஆளுக்கு பூரா, தெரியாத ஆளுக்கு கூட தெரியப்படுத்துவேன்.
சரி, நன்றி.
நன்றி.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோஸை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இது வந்து தேனி மாவட்டம் குன்னூர், அதாவது காணாவளக்கு பக்கத்தில் டோல்கேட்டுக்கு முன்னாடியே மெயின் ரோடு பக்கத்தில் இருக்குது. இது ஃபுல்லாக ஒரு 4 ஏக்கர் தென்னந்தோப்பு, வாழை மரம் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு 5 HP borewell motor, அப்புறம் கிணத்து மோட்டார் ரெண்டுமே நம்ம வந்து இதில் இன்ஸ்டாலேஷன் செய்கிறோம். இது வந்து 14 பேனல், 540 வாட்ஸில் 14 பேனல் இதில் இன்ஸ்டால் பண்ணுறோம். ஒரு 6 அடி உயரத்தில் ஸ்டாண்டு போட்டு GS structure போட்டு இன்ஸ்டாலேஷன் செய்கிறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா போர் மொத்தம் வந்து 360 அடி போரு. இதில் நாங்கள் வந்து ஒரு 230 அடி மோட்ரு இறக்கலான் இருந்தோம். பட் ஆனால் பார்த்திங்கன்னா போருக்குள்ளே வந்து இது போர் போட்டு ஒரு வருஷம் ஆச்சு. ஆனால் உள்ளே பார்த்திங்கன்னா வந்து ஒரு 170 அடி வரைக்கும் தான் மோட்ரு போச்சு. அது என்னென்னா உள்ளுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு கல்லோ இல்லை சம்திங் வந்து உள்ளே இறங்கியிருக்கு. அது போர் போட்டு அவங்களுக்கே தெரியல. மோட்ரு இறக்கும் போது தான் தெரியுது. எப்பயும் நாங்கள் மோட்ரு இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு கல் வச்சு நைலான் கயிறு வச்சு உள்ளே இறக்கி பார்ப்போம். பட் அந்த சின்ன கேப்பில் கல் வந்து கடைசி வரைக்கும் போயிருக்கு. பட் ஆனால் அந்த மோட்ரு இறக்கும் போது வந்து 170 அடியில் வந்து ஒரு ஒரு கல் ஏதோ சரிஞ்சிருக்கு போல். ஸோ அதோட மோட்டர் நிப்பாட்டியாச்சு. ஸோ அதனால தான் கஸ்டமர் எப்பவுமே சோலார் போடுறதுக்கு முன்னாடி, மோட்ரு இறக்குறதுக்கு முன்னாடி உள்ளே ஃபுல்லாக ஒரு தடவை ரொம்ப நாள் போர் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா ஒரு தடவை உள்ளே அலசுறது நல்லது. அப்போ தான் உள்ள கல் இல்லை மண் எதுவாக இருந்தாலும் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் ஃப்ரீயாக போட்டுக்கலாம். இல்லை பம்பு ஓயாமல் அடைக்கும். ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ இதில் வந்து போரில் வந்து நல்ல அவுட்புட்டு 170 அடி நல்ல அவுட்புட்டு, நல்ல ப்ரெஷர். 2 இன்ச்சு இது, 2 இன்ச்சில் ஃபுல் ப்ரெஷர் இது. இது போர் மோட்ரு. இது ஓடாத நேரம் போக ஒரு சேஞ்ச் ஓவர் போட்டு போர்லேருந்து எடுத்து கிணத்துல விட்டு கிணத்துல ஒரு மோட்ரு போடுறோம். அதான் இந்த மோட்ரு, ஓப்பன் வெல் மோட்டார். இதோட அவுட்புட் பார்த்திங்கன்னா 2.5 இன்ச் அவுட்புட்டு. இது சரியான அவுட்புட்டு, இது சரியான ப்ரெஷர். இதுவரை நாங்கள் மாட்டினதுலேயே பெஸ்ட்டு அவுட்புட்னா இந்த இதுதான். 2.5 இன்ச்சு ஃபுல் டெலிவரி. இது கையை கூட வைக்க முடியல, அந்தளவுக்கு ஒரு ப்ரெஷர் இது. யார் யார் கிணறு வச்சுருக்காங்களோ ஒரு 4 ஏக்கருக்கு மேலே தண்ணி பாய்ச்சணும் இந்த மாதிரி 5 HP போடலாம். 2.5 இன்ச் டெலிவரியில் போடலாம். நல்லா சீக்கிரம் தண்ணி பாய்ஞ்சிரும், நல்லா ப்ரெஷரோடு பாய்ஞ்சிரும். ஆனால் முக்கியமாக அது கிணத்துல நல்ல ஒரு ஊற்று இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இருக்கிற எல்லா தண்ணியும் அள்ளி வீசிடும் அது. ஸோ அந்தளவுக்கு ஒரு ப்ரெஷர் இது. இதுக்கு ரெண்டுக்கு போருக்கும் கிணத்துக்கும் ஒரு எப்படியும் ஒரு 100 அடி வித்தியாசம் இருக்கும். இங்கேருந்து ஒரு சேஞ்ச் ஓவர் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். இதே மாதிரி உங்கள் நிலத்துக்கும் சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணணும்னா சின்டோனி சோலார் கான்டாக்ட் பண்ணுங்கள், கொட்டேஷன் வாங்க. நன்றி, வணக்கம்.